ஒரு ஸ்மூத்தான லைஃபே இருக்காது. ஒரு வேலை செய்ய போவீங்க, அந்த இடத்துல உங்களால் தொடர்ந்து வேலை செய்ய முடியாது. இல்லை நீங்கள் செய்கிற வேலை உனக்கு பிடிக்காது. சரி, ஒரு பிஸ்னஸ் செய்யலான்னு போவீங்க, பணம் லாஸ் ஆகிடும், கடனை கட்ட முடியாது. சரி, ஒரு நல்ல தூக்கம் உங்களுக்கு இருக்காது, உடல் நலம் கெடும், ஒரு ஃபேமிலியில் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், உங்களை ஏமாற்றுவான், ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான், நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, அவன் ஏமாற்றிடுவான். அதே பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ரிலேஷன்ஷிப் சர்க்கிள்லேயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க. நீங்கள் சாகணும்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவனுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுங்க. அங்கே கோலத்தனமாக சாகாதீங்க, புரியுதுங்களா? வாழ்ந்து காட்டுங்க. இந்த பிரபஞ்சம் நம்மளை படைச்சிருக்கிறதே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும் தான். அன்பு வணக்கங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. எப்போவாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா, இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன? இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் நமக்கு வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க, 100% ரிசல்ட் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள், சூழ்நிலைகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். சார்ஜஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க, கட்டணம் கிடையாது. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அற்புதமாக பேசுகிறேங்க. இன்கேஸ் ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் ரிமைண்டர் கொடுங்க, நலமாக உங்களோட பேசுகிறேன், சொல்யூஷனை நோக்கி நகரலாம். அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன். அதாவதுங்க, நம்ம இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை அல்லது இந்த இறைவன் நம்மளையும் படைச்சிருக்காரு, உயிரினங்களையும் படைச்சிருக்காங்க. உயிரினங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாதுங்க. ஆனால் நமக்கு பாருங்கள் எல்லாமே தெரியும். பிரபஞ்சம்னா என்னன்னு தெரியும், இயற்கைனா என்னன்னு தெரியும், இறைவன்னா என்னன்னு தெரியும், லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், சீக்ரெட் தெரியும், அஃபர்மேஷன்னா என்னன்னு தெரியும். தெரியுமா தெரியாதுங்களா? மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் தெரியும், காட்ஸ் கிரேஸு, இறைத்தன்மை, சரண்டர், லிபரேஷன், என்லைட்மெண்ட், இத்தனைக்கும் அர்த்தம் தெரியும். ஆனால் பிரச்சனை மட்டும் நம்மளை விட்ட போகவே மாட்டேங்குது. என்னைக்காவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? அதுவும் இல்லாமல் அந்த பிரச்சனை எப்படி தெரியுங்களா வரும்? ஒரு டைரெக்ஷன்லேருந்து வராது, சுற்றி வச்சு செய்யும். எந்த பக்கம் திரும்பினாலும் இடிக்கும். ஒரு ஸ்மூத்தான லைஃபே இருக்காது. ஒரு வேலை செய்ய போவீங்க, அந்த இடத்துல உங்களால் தொடர்ந்து வேலை செய்ய முடியாது. இல்லை நீங்கள் செய்கிற வேலை உனக்கு பிடிக்காது. சரி, ஒரு பிஸ்னஸ் செய்யலான்னு போவீங்க, பணம் லாஸ் ஆகிடும், கடனை கட்ட முடியாது. சரி, ஒரு நல்ல தூக்கம் உங்களுக்கு இருக்காது, உடல் நலம் கெடும், ஒரு ஃபேமிலியில் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், உங்களை ஏமாற்றுவான், ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான், நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, அவன் ஏமாற்றிடுவான். அதே பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ரிலேஷன்ஷிப் சர்க்கிள்லேயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுதா இல்லையா? வேலை செய்கிற இடத்துல ஓனருக்கும் உங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சி வரும். இந்த மாதிரி நம்மளை சுற்றி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, வச்சு தாக்கிக்கிட்டே இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாங்க. இந்த மாதிரி எங்கே போனாலும் உங்களுக்கு பிரச்சனை சுற்றி சுற்றி அடிக்குதுன்னா நாம என்ன செய்யணும்? அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் என்ன காரணம், என்ன சொல்யூஷன்? நல்லா யோசனை பண்ணுங்கள். சுற்றி சுற்றி பிரச்சனை வந்தால் ஒரு சில கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவங்க என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, என் ஓனர் சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லை, எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் மாமா சரியில்லை, எங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் சரியில்லை, எங்கள் மாமனார் சரியில்லை, நம்பி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ் ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி மற்றவங்கள ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஒரு வகையான கேரக்டர்ஸ். வாழ்க்கையில் அவன் ஜெயிக்கவே முடியாது. நமக்கு அதுவாக தேவை, நமக்கு சொல்யூஷன் தான் வேணும். அந்த மாதிரி மற்றவங்கள ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்கிறவன் வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு நடைபணமாக தான் வாழணும். வாழ்க்கை அவன் முழுவதும் அவனை சுற்றி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மற்றவங்கள குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். இவன் தான் சூசைட் பண்ணிக்க போவான். சொல்யூஷனே இல்லை, நான் என்ன செய்யறதுன்னே தெரியல. சூசைட் பண்ணுறவன் எல்லாம் இந்த மனநிலையில் தான் இருப்பான். நமக்கு அதுவாக முக்கியம். வாழ்க்கைன்னா சந்தோஷமாக வாழணுங்க. அதுக்கு தாங்க இந்த இறைவன் நமக்கு இந்த பிறப்பையே கொடுத்துருக்கிறாருன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிங்க. சரி, இதுலேருந்து நான் எப்படி சார் வரலாம்? ஆமாம் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு சுற்றி சுற்றி அடிக்குது. நான் இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் இப்படி தான் சார், இந்த மனநிலையில் தான் சார் இருக்கேன். அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு தான் சார் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆமாம் சார், சூசைட் தாட் இருக்குது, நான் என்ன செய்யலாம்? ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட்னா என்ன? நான் சரியில்லை, அதனால தான் இப்படிலாம் நடக்குது. கொஞ்சம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிதல் தன்மை இருக்காது. இந்த வீடியோ நிலைய முடிவில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஆமாம், நான் சரியில்லை, அதனால தான் இந்த சூழ்நிலையெல்லாம் என்னை சுற்றி சுற்றி அடிக்குது. ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டை புரிஞ்சுக்குங்க. சுற்றி சுற்றி அடிக்குதுன்னா நான் சரியில்லை, இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? நான் சரியில்லைன்னு சொல்லி எப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களோ ஒன்ஸ், இதுக்கு பேர் வந்து டைனமிக் அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். டைனமிக் அக்செப்டன்ஸ்னால் மாறக்கூடிய சூழ்நிலைகளுக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா, நல்லா தான் இருந்திருப்பான் உங்கள் ஃப்ரெண்டு, திடீர்னு உங்களை ஏமாற்றிருப்பான், சூழ்நிலை மாறுதுங்களா? இதுக்கு நீங்கள் எப்போ ஆமாம் நான் தான் சரியில்லை, நான் தான் காரணம்னு சொல்லி நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா இதுவும் கடந்து போகும். இதுதான் ஆன்மீகத்தில் சொல்லப்படுற வார்த்தை. ஒன்ஸ் நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு குரு அமைப்பார். குருன்னா நான் என்ன சொல்கிறேன், அந்த லாஸ்லேருந்து அந்த இழப்புலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு உறவு முறைகள், ஒரு நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டும். அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். இவ்வளோதான் சார் கான்செப்ட். இந்த கான்செப்ட் தான் நமக்கு தெரியல. இந்த சூசைட் பண்ணிக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக தாங்க நான் பேசுகிறேன். ஏன்னா எனக்கு டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு 2 பேர் 3 பேராவது நான் சூசைட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன் சார், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, மற்றவன் சாகணும்னு நினைக்கிறான், அவனுக்கு முன்னால் மட்டும் நீ செத்துறாத, வாழ்ந்து காட்டு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதாவது உங்களை கஷ்டப்பட வைக்கிறான், அழ வைக்கிறான், வேதனைப்பட வைக்கிறான், உங்களை அவமானப்பட வைக்கிறான், நம்பிக்கை துரோகம் பண்ணுறான், கழுத்தறுக்கிறான், இவ்வளோ சூழ்நிலை உங்களுக்கு நடந்திருக்குல்ல, அவனுக்கு முன்னால் போய் சாகிறேன்னு சொல்கிறீங்களே, முட்டாள்தனமாக இல்லை? அந்த இடத்துல தாங்க நீங்கள் வாழ்ந்து காட்டணும், அந்த இடத்துல தாங்க நீங்கள் ஜெயிக்கணும். புரியுதுங்களா? அதனால் இந்த சூசைட் பண்ணுறாங்கிறவங்களாம் தயவு செய்து அந்த மனநிலையிலேருந்து வாங்க. ஒன்ஸ் நான் தான் காரணம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணுங்கள். ரிசல்ட் வரலைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதை, இந்த முடிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மிராக்கிளை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை தன்மையில் சொல்கிறேங்க. ஒரு அடர்ந்த காடு, ஒரு காட்டுப்பகுதியில் ஒருத்தன் நடந்து போகிறான்.
ஒருத்தன் நடந்து போகிறான்னா அந்த நடந்து போகிறதெல்லாம் நம்ம, புரியுதுங்களா? ஒரு பெரிய பாம்பு புத்து பார்த்துட்டான், பெரிய நாகப்பாம்பு புத்து பார்த்துட்டான், பயந்துக்கிட்டான். என்னடா இவ்வளோ பெரிய புத்து இருக்குது, பாம்பு எவ்வளோ பெருசு இருக்குமே தெரியலையே அப்படின்னு சொல்லி சரி சரி நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகிறான். அந்த பாம்பு அவனை பார்த்துருச்சு. அந்த பாம்பு அவனுக்கு தெரியாமல் அப்படியே பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஒரு ஸ்டேஜில் அந்த பாம்பு அவனை கொத்திடுச்சு. இந்த இடத்துல நான் பாம்புன்னு சொன்னது பாம்பு இல்லைங்க, பாம்புன்னு சொன்னது தான் நம்ம நட்பு, நம்ம உறவு, நம்ம பார்ட்னர்ஸ், நம்மளை ஏமாற்றினவங்க, நம்ம கூடவே இருந்து குழி பறித்தவங்க, நம்மளை வச்சு செஞ்சவங்க. இப்போ புரியுதா? யாராவது ஒருத்தர் கை வச்சு சொல்லுங்கள், நான் வாழ்க்கையில் நான் எந்த பாம்பும் என்னை கொத்துனதே இல்லை. ஒருத்தர் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே ஒரு சில காலகட்டங்களில் சில பாம்புகளால் கடிச்சு தான் இருப்பாங்க. இதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரி மனநிலையில் நம்ம எப்படி இருக்கணும்? பாம்புன்னா கொத்ததாங்க செய்யும், புரியுதுங்களா? அது யாராக வேணால் இருக்கலாம். உங்கள் கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உறவு முறையில் இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், பங்காளியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களை ஏமாத்தினவன், பணம் கொடுத்து ஏமாத்தினவன், வச்சு செஞ்சவன், யாராக வேணால் இருக்கலாங்க. பாம்புன்னா கொத்த தான் செய்யும். இது பாம்போட கேரக்டர். ஆனால் நீங்களாம் என்ன தெரியுங்களா செஞ்சிட்ருக்கிறீங்க? பாம்பே ஏன் இப்படி கொத்துன, நான் உனக்காக இவ்வளோ செஞ்சனே, அவ்வளோ செஞ்சனே, ஏன் இப்படி கொத்துன அப்படின்னு சொல்லி நியாயம் எதிர்பார்க்குறீங்க. முட்டாள்தனமாக இல்லை, நியாயம் எதிர்பார்க்குறீங்க, ஒரு நேர்மை எதிர்பார்க்குறீங்க, ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பார்க்குறீங்க, ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்க. தோக்கிறது நீங்கள் தான். பாம்புன்னா கொத்துங்க, பாம்புன்னா அதனோட நேச்சர் கொத்தும் அப்படிங்கிறது புரிதல் தன்மை இல்லாமல் நியாயம் கேட்டுட்ருக்கீங்க. இவர் இருந்தால் தான் நான் வாழுவேன், என் கணவர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நியாயம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் நீங்கள் செத்து போயிடுவீங்க. ஏன்னா கொத்திருச்சு இல்லை, விஷம் ஏறிடும். இப்போவாது புரியுதுங்களா? ஸோ நம்ம எந்த ஸ்டேட்டில் இருக்கணும்னு சொன்னால், ஓகே, ஃபஸ்ட்டு பாம்பை வந்து பாம்புக்கிட்ட பேசணும், பாம்புக்கிட்ட நியாயம் கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அந்த விஷம் சீக்கிரம் போகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். Don't chase snake, treat yourself for solution. புரியுதுங்களா? அந்த விஷமுறிவுக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னு நீ யோசனை பண்ணு. அதுக்கு பேர் தான் acceptance. You just do dynamic acceptance. நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க, ஆமாடா தப்பாயிடுச்சுடா, பாம்புன்னா கொத்துண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜெயிக்கணும்னு வெறியில் இருங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்கன்னா ஒரு மிராக்கல் நடக்குங்க நம்ம லைஃப்பில். என்ன தெரியுங்களா நடக்கும்? ஒன்ஸ் நீங்கள் எப்போ அக்செப்ட் பண்ணுறீங்களோ அப்போ தாங்க இந்த secret, law of attraction, affirmation, manifestation process, surrender, liberation, enlightenment, இதுக்கெல்லாம் அர்த்தமே உங்களுக்கு அப்போ தான் தெரியும். அப்போ தான் இதெல்லாம் ஆக்டிவேஷனே உங்கள் லைஃப்பில் ஆகும். இப்போ புரியுதுங்களா? இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும். பாம்புன்னா கொத்த தான் செய்யும். இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? கொத்துனா பாம்புக்கிட்ட நியாயம் கேட்காதீங்க. நியாயம் கேட்டால் நீங்கள் சீக்கிரம் செத்து போயிடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கு என்ன செய்யலாம், அடுத்தது என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அக்செப்ட் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை உங்களுக்கு அற்புதமான வழியை காட்டும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு.
புரியுதுங்களா? ஒன் செகண்ட் நான் சொல்கிறேங்க, இந்த சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு என்னோடய கைண்ட் ரிக்வெஸ்ட், தாராளமாக நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, நான் பேசுகிறேன். பட் நீங்கள் சாகணும்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவனுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுங்க. அங்கே கோலத்தனமாக சாகாதீங்க, புரியுதுங்களா? வாழ்ந்து காட்டுங்க. இந்த பிரபஞ்சம் நம்மளை படைச்சிருக்கிறதே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும் தான். பட் இந்த வாழ்க்கையில் நம்ம பாம்போடு தான் வாழ்ந்தாகணும், அதுவும் சத்தியம். பாம்புன்னா கொத்த செய்யும், நியாயத்தை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் நீங்கள் அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்திரிச்சு உட்காருங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்யூஷனை கொடுத்துருக்கோம் நம்புகிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நலமாக பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.